அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவிலே இருந்து மொழிபெயர்ப்பு மற்றும் விளக்க உரை, அதன் சாரம்சங்கள் எடுத்து ஒளிபரப்பப்படுகிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு வேதமறை குர்ஆனிலே இருந்து ஐந்தாம் ஜுசுவினுடைய அந்த மொழிபெயர்ப்பின் சாரம்சமும் விளக்க உரையின் சாராம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த ஐந்தாம் ஜுசுவிலே சூரத்துன் நிசா என்ற அத்தியாயத்திலே இருந்து இருபத்தி நான்காவது வசனத்திலே துவங்கி நூற்றி நாற்பத்தி ஏழு வரை உண்டான வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே அல்லாஹு தாலா வல் முஹஸனாத்து மினன் நிசாயி இல்லாமா மலக்கத் ஐமானுக்கும் என்று குறிப்பிடுகிறான். உங்கள் கரங்கள் சொந்தமாக்கி கொண்ட பெண்களை தவிர பிறரின் மனைவியரும் விலக்கப்பட்டவர்கள் என்று குறிப்பிடுகிறான். திருமண வாழ்க்கை குறித்து யாரை மணமுடிக்கலாம், அது எந்த அடிப்படையிலே எல்லாம் உருவாக்கப்பட வேண்டும், அந்த ஒப்பந்தம் எப்படியெல்லாம் நீதமாக நடைபெற வேண்டும் என்பதை மிக தெளிவாக எடுத்து சொல்கிறான். அந்த அடிப்படையிலே ஒரு பெண்ணுக்கு ஒரே நேரத்திலே ஒன்றுக்கு மேற்பட்ட கணவர்கள் இருக்கக்கூடாது என்பதை மிக தெளிவாக எடுத்து சொல்கிறது. அதுதான் பெண்ணுடைய கற்புக்கு உண்டான பாதுகாப்பு என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறது. இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே அடிமைகள் ஒழிப்பு குறித்து விலாவரியாக பேசியிருக்கிறது அந்த வசனங்கள். இஸ்லாத்திற்கு முந்தைய காலத்திலே அடிமைகள் விஷயத்திலே வரைமுறையற்ற ஒரு போக்கு கடைபிடிக்கப்பட்டுச்சு. இஸ்லாம் வந்ததற்கு பின்பாக அவைகளை எல்லாம் சரிபடுத்தியது, ஒழுங்குபடுத்தியது என்றுதான் சொல்ல முடியும். காலப்போக்கில் அடிமைகளே இல்லை என்கின்ற நிலையை இஸ்லாம் உருவாக்கி தந்தது. எடுத்த உடனேயே அடிமைகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்று சொன்னால் அது மிகப்பெரிய இழப்பையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். காரணம், அடிமைகள் அன்றைக்கு சந்தையிலே விலை பொருட்களாக விற்கப்பட்டார்கள். ஒரு அடிமைக்கு இவ்வளவு விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்றெல்லாம் இருந்தது. எனவே அடிமைகளுடைய விலை நிர்ணயம் செய்யப்பட்டு அதை ஒரு வியாபார சந்தையாகவே நடத்தி வந்ததாக அன்றைய காலகட்டத்தினுடைய நிலைப்பாடு இருந்தது. எனவே திடீரென்று அடிமைகளை எல்லாம் உரிமை விட்டுவிட வேண்டும் சொன்னால் ஒருவர் மிகப்பெரிய இழப்புக்கும் கஷ்டத்துக்கும் உண்டாகுவார். எனவே சன்னஞ்சன்னமாக அந்த அடிமை முறைகளை இஸ்லாம் ஒழித்தது. ஒருவர் தவறான முறையிலே சத்தியம் செய்து விட்டார். அப்படி சத்தியம் செய்கின்ற போது இதுபோன்று பல்வேறு விதமான குற்றங்களுக்கு பரிகாரமாக இந்த அடிமைகள் உரிமை விடல் என்கின்ற நிலைப்பாட்டை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். மனைவியை தாய்க்கு ஒப்பிட்டு சத்திய பிரமாணம் செய்தல் போன்ற குற்றங்களுக்கு பரிகாரம் அடிமையை விடுதலை செய்வதாகும் என்று குர்ஆனே தெளிவாக பேசியது. பொதுவாக அடிமைகளை விடுதலை செய்வது அல்லாஹ்விடத்திலே அபரிமிதமான நன்மைகளை தேடித்தரும் ஒரு நற்செயலாக, நல்லறமாகத்தான் இஸ்லாம் அன்றைக்கு எடுத்துச் சொன்னது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமான அடிமையை ஒருவர் விடுதலை செய்தால் அந்த அடிமையின் ஒவ்வொரு உறுப்புக்கும் பிரதியாக இவரது உறுப்புகளை நரகத்திலே இருந்து அல்லாஹ் விடுதலை செய்வான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அடிமைகளை நீங்கள் விடுதலை செய்தால் நரகத்திலே இருந்து உங்களை பாதுகாப்பதற்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக அமைந்து விடுகிறது. இது மாத்திரமல்லாமல் தர்மங்களிலே சிறந்தது அடிமைகளை நீங்கள் உரிமை விடுவது என்றும் சொல்லப்பட்டது. அப்படி விடுதலை செய்வதற்காக வேண்டி பரிந்துரை செய்வது கூட தர்மமாக பாவிக்கப்படுகிறது, கணக்கீடு செய்யப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கு இஸ்லாம் மிகப்பெரிய முயற்சி மேற்கொண்டது. அன்றைய காலகட்டத்திலே அரபகத்தினுடைய சூழ்நிலை அடிமைகளை சார்ந்ததாக, அடிமைகளை சொத்துக்களாக எண்ணி வாழ்ந்த நிலையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அடிமைகளை விடுதலை செய்து பிறருடைய அடிமைகளையும் விடுதலை செய்வதற்குண்டான நன்மைகளை எடுத்து ஆர்வமூட்டி அடிமைகள் இல்லாத அரபகமாக உருவாக்கி தந்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி. நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களின் பரஸ்பர பொருத்தத்தின் பேரில் அமைந்த வர்த்தகமாக இருந்தாலன்றி உங்களிடையே பொருட்களை தவறான முறையிலே சாப்பிடாதீர்கள் என்று குறிப்பிடுகிறான்.
அடுத்தவருடைய பொருளை அனுபவிப்பதற்கு அனுமதி பெறுவதற்கு உண்டான வழிமுறைகளை இஸ்லாம் வகுத்து கொடுத்தது. அதே வேளையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சம்பாத்தியத்திலே சிறந்த சம்பாத்தியம் எதுவென்று சொன்னால் ஒருவர் தம் கைத்தொழில் மூலம் உழைத்து சாப்பிடுவதுதான் மிகச்சிறந்த சம்பாத்தியம். அந்த உணவு மிகச்சிறந்த உணவு என்பதோடு மாத்திரமல்லாமல் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைத்தொழில் செய்து சாப்பிட்டார்கள் என்று நேர்மையான வியாபாரத்திற்கு, நேர்மையான வருவாய் ஈட்டுவதற்கு, ஆகுமான உணவை சாப்பிடுவதற்குண்டான வழிகளை சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இந்த சமுதாயத்திற்கு தேவையான விஷயங்களை தன் வாழ்விலேயே தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகிறான், நீங்கள் உங்களுடைய உங்களை கொலை செய்யாதீர்கள் என்று குறிப்பிடுகிறான். அதாவது ஒரு மனிதர் பிறருடைய பொருளை தவறான வழியிலே எடுத்துக்கொள்ளும் போது அதனால் பாதிப்புக்குள்ளானவர் தம்மை பாதிப்பு ஏற்படுத்துவதை எப்படியாவது நாம் பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி கொல்ல முற்படுவார். எனவேதான் இப்படி தவறான வழியிலே நீங்கள் அடுத்தவருடைய பொருளை பறிக்க முற்படாதீர்கள். அது உங்களுடைய உயிரை போக்குவதற்கு, உங்களை ஒருவர் கொலை செய்வதற்கு உண்டான தூண்டுகோலாக அமைந்துவிடும் என்று எச்சரிக்கை செய்கிறான். பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கத்திலே தற்கொலை என்பது விலக்கப்பட்ட ஒரு செயல். தற்கொலையை கண்டித்து தற்கொலை செய்து கொண்டவர் நாளை மறுமை நாளிலே எப்படியெல்லாம் தண்டிக்கப்படுவார் என்பதை குறித்து இஸ்லாம் தெளிவாக பேசியிருக்கிறது. எந்த ஒரு பொருளை கொண்டு ஒருவர் தற்கொலை செய்து கொள்கிறாரோ அந்த பொருளை கொண்டே அவர் மறுமையிலே வேதனை செய்யப்படுவார். கத்தியால் குத்தினாலும் சரி, அல்லது கயிற்றை மாட்டிக்கொண்டு தொங்குவது, அல்லது வேறு எந்தெந்த வழிகளிலே எல்லாம் விஷத்தை அறிந்து அருந்தி விஷத்தை சாப்பிட்டு அதன் மூலமாக தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வது, தற்கொலை செய்து கொள்வது, இதுவெல்லாம் இந்த உலகத்திலே நம்முடைய உயிரை போக்கிவிட்டாலும் நாளை மறுமையிலே விஷம் கொடுக்கப்பட்டு இவர் தண்டிக்கப்படுவார். எந்த கூர்மையான ஆயுதத்தால் தன்னை தற்கொலை செய்து கொண்டாரோ அந்த ஆயுதத்தை கொண்டு இவர் வேதனை செய்யப்படுவார் என்று தற்கொலை செய்வது இந்த மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதல்ல, அது நரகவாதிகளுக்கு உண்டான செயல் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக இந்த வசனத்தின் மூலமாக எச்சரிக்கை செய்திருக்கிறது.
தற்கொலையை போன்ற பிறரை கொலை செய்வதையும் இஸ்லாம் கொடூரமான பாவம் என்று சொல்கிறது. கொலை குற்றத்திற்கு மரண தண்டனை விதித்துள்ள இஸ்லாமிய மார்க்கம் மறு உலகில் இந்த பாவத்திற்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்பதை தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா. நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் போதையில் இருக்கும் நிலையிலே என்ன ஓதுகிறீர்கள் என்பதை நன்றாக அறிந்து கொள்கின்றவரை தொழுகைக்கு வராதீர்கள், தொழுகையை நெருங்காதீர்கள் என்று குறிப்பிடுகிறான். இது போதை குறித்து உண்டான இடைப்பட்ட வசனம். ஆரம்பத்திலே அல்லாஹு தாலா போதை பொருட்களை பயன்படுத்துவது, அதை அருந்துவது, அதிலே நன்மையும் இருக்கிறது, அதிலே தீமையும் இருக்கிறது என்று சொன்னான். அடுத்து அல்லாஹ் சொன்னான், நீங்கள் போதையோடு தொழுகையிலே வராதீர்கள் என்று சொன்னான். அடுத்து போதை பொருளை பயன்படுத்துவது மிகப்பெரிய பாவச் செயல் என்று அல்லாஹு தாலா முற்றிலுமாக அந்த போதை பொருள் குறித்து உண்டான தெளிவை இது சமுதாயத்திற்கு ஏற்படுத்தினான். நீங்கள் குடிபோதையில் இருக்கிற நிலையிலே தொழுகையில் அருகிலே கூட செல்லாதீர்கள் என்று இருக்கிறது. இது இடையிலே உண்டான ஒரு வசனம். இதற்கு அடுத்து இறக்கியருளப்பட்ட அந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீங்கள் போதை பழக்கத்திலே இருந்து முற்றிலுமாக தவிர்ந்து கொள்ளுங்கள், ஃபஜ்தனிபூ என்று அல்லாஹு தஆலா அதில் இருந்து முற்றிலுமாக நீங்கள் தவிர்ந்து விடுங்கள் என்று தெளிவுபடுத்தி விட்டான். அதே போன்று நீங்கள் நோயாளிகளாகவோ அல்லது பயணத்திலோ இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் உங்களுடைய அங்க தூய்மை குறித்து, உங்களுடைய குளிப்பு கடமை குறித்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கு உண்டான தீர்வையும் அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். பயணத்தில் இருக்கின்ற போது தண்ணீர் இருக்காது, அல்லது கடுமையான குளிராக இருக்கும், தண்ணீரை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை. அந்த வேளையிலே நீங்கள் மண்ணால் தயம்மும் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய தண்ணீர் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் மண்ணை வைத்து நீங்கள் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று அங்க தூய்மைக்கு பகரமாக தயமம் செய்து கொள்ளலாம் என்றும், ஒருவர் குளிப்பு கடமையான நிலையிலே இருக்கிறார், அந்த கடுமையான குளிரிலே குளித்தால் அதன் மூலமாக உயிருக்கு பாதிப்பு வரும் என்கின்ற அச்சம் வருகின்ற போது அவர் தயம்மம் செய்து கொண்டு தொழுகையை நிறைவேற்றலாம் என்றும் இஸ்லாமிய மார்க்கம் சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே தண்ணீரால் தான் உழு செய்ய வேண்டும், அங்க தூய்மை செய்ய வேண்டும் என்கின்ற நிலை இருந்தது. ஆனால் நம்முடைய சமுதாய மக்களுக்கு அல்லாஹு தாலா தண்ணீர் கிடைக்காத போது தண்ணீரை பயன்படுத்துவது சிரமமான ஒரு சூழ்நிலைகளிலே நீங்கள் தயம்மும் என்ற மண்ணை பயன்படுத்தி தடவிக்கொள்கின்ற அந்த காரியத்தை செய்து கொண்டு உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுங்கள் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. அடுத்து அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த ஜுசுவிலே இன்னும் ஒரு செய்தியை சொல்லுகிறான். இதா ஹுய்யீதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யு பி அஹ்ஸனி மின்ஹா. உங்களுக்கு சலாம் என்ற முகமன் கூறப்பட்டால் அதைவிட அழகான முறையிலே முகமன் கூறுங்கள். உங்களுக்கு ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று நீங்கள் சொல்லுங்கள். சலாம் சொல்கின்றவருக்கு ஒன்பது நன்மையும் பதில் சொல்லுகின்றவருக்கு ஒரு நன்மையும் கிடைக்கும். எனவே சலாத்தை நீங்கள் பரப்புங்கள். சலாம் சொல்வதிலே நீங்கள் உங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ளுங்கள், முந்திக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. நமக்கு ஒருவர் சலாம் என்கின்ற முகமன் கூறினால் அவர் கூறிய முகமனை விட சிறந்த முறையிலே எடுத்து கூற வேண்டும் என்று வழிகாட்டப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் வஅலைக்கும் சலாம் என்று நிறுத்திக் கொள்ளாமல் வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்ற இந்த வார்த்தைகளையும் அதிகப்படுத்த வேண்டும் என்று நாம் வழிகாட்டி தந்திருக்கிறோம். இருவர் சந்தித்துக் கொள்கின்ற போது முதலில் சலாம் சொல்கின்றவர் பல நன்மைகளை பெறுகிறார். இவ்வாறு முதலிலே சலாம் கூறுவது அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை. ஆனால் சொல்லப்பட்ட அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்கு வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொல்வது கட்டாயம் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதோடு மாத்திரமல்லாமல் யார் முந்திக் கொண்டு சலாம் சொல்கிறாரோ அவர் பெருமையை விட்டு நீங்கியவராவார் என்றெல்லாம் இந்த உலகத்தில் ஒருவருக்கு நாம் காணிக்கையாக சொல்லக்கூடிய அந்த சலாம் குறித்து உண்டான விஷயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லாஹி வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அபில் வாலிதைனி வல் அக்ரபீன். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கும் உங்கள் தாய் தந்தையர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் பாதகமாக இருந்தாலும் சரியே, அல்லாவுக்காக சாட்சியம் அளிக்கக்கூடியவராக நீங்கள் ஆகிவிடுங்கள். ஒரு விஷயத்திலே சாட்சியத்துக்காக வேண்டி அழைக்கப்படுகிறோம். அப்போது தயவு தாட்சணியம் இல்லாமல் கண்ணால் கண்ட விஷயத்தை அல்லது உண்மை நிலையை தெளிவுபடுத்த வேண்டும். அந்த இடத்திலே குடும்ப ரீதியாக யாருக்கும் நாம் ஒருதலை பட்சமாக நம்முடைய சாட்சியம் அமைந்துவிடக்கூடாது. சாட்சி சொன்னோம் என்று சொன்னால் அது நீதிக்கு துணை நிற்கின்ற வகையிலே தான் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா இந்த ஜுசுவின் வாயிலாக நமக்கு சொல்லிவிட்டு, ஜுசுவினுடைய இறுதியிலே அல்லாஹு தாலா நயவஞ்சகர்கள் குறித்து சொல்கிறான். பொதுவாக குர்ஆனுடைய துவக்கத்திலே முஃமின்கள் என்றால் யார், காபிர்கள் என்றால் யார் என்று சொல்லிவிட்டான். ஆனால் நயவஞ்சகர்கள் என்று சொல்ல துவங்கிய அல்லாஹ் துவக்கத்திலேயே விரிவாக சொன்னான். குர்ஆனிலே பல இடங்களிலே திரும்ப திரும்ப அவர்களை குறித்து சொல்கிறான். அந்த அடிப்படையிலே இதா காமு இல சொலாத்தி காமு குசாலா, அந்த நயவஞ்சகர்கள் தொழுகையிலே நின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவும் சோம்பேறிகளாகவும் நிற்பார்கள். அவர்கள் அல்லாவிற்காக வேண்டி மன தூய்மையோடு தொழமாட்டார்கள். அவர்கள் நயவஞ்சகத்தை உள்ளே வைத்துக் கொண்டு வெளிப்படையிலே தொழுவதை போன்று பாவனை செய்வார்கள். திண்ணமாக நயவஞ்சகர்கள் அல்லாஹுவை ஏமாற்ற முனைகிறார்கள், அல்லாஹுவோ அவர்களை ஏமாற்றுவான். இன்னும் அவர்கள் தொழுகைக்கு எழுந்திருக்கின்ற போது மக்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டியும் சோம்பேறிகளாகவும் நிற்கிறார்கள். இன்னும் அவர்கள் மிக குறைவாகவே அன்றி அல்லாஹுவை நினைப்பதில்லை என்று நயவஞ்சகர்கள் பற்றி உண்டான நிலைப்பாட்டையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இன்றைக்கு நாம் பார்த்த ஐந்தாம் ஐந்தாவது ஜுசுவிலே சாரம்சத்திலே அதனுடைய விளக்க உரையிலே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய வாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அல்புரிவானாக. இந்த ஒளிபரப்பின் மூலமாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியான முறையிலே சன்மானம் வழங்கப்படுகின்றது, அதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.